குரு தசை வந்தால் மகா யோகமான தசை, அந்த தசையில் நிறையா பணம் சேரும், பொருள் சேரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்போ யாருக்கெல்லாம் குரு கெடுதல் பலன் செய்வார்? அதாவது லக்ன ரீதியாக இங்கே வந்து நம்ம இணைவு, பார்வை இதெல்லாம் பார்க்க போகிறது கிடையாது. லக்ன ரீதியாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் மற்றும் ரிஷப லக்னம், அப்புறம் கடக லக்னம். அதாவது எந்த லக்னத்துக்கு குரு ஆறாம் ஆதிபத்தியம் மற்றும் எட்டாம் ஆதிபத்தியம் வாங்கியிருக்காங்களோ அந்த லக்னத்துக்கு பொதுவாக குரு வந்து அந்தளவுக்கு நல்லது செய்கிறதில்ல. அதாவது எந்த நிலையில் நல்லது செய்கிறதில்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த உதாரணம் பாருங்கள். இந்த உதாரணத்தில் வந்து இது ஒரு கடக லக்னம். இந்த கடக லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாகவே குருவே வருவார். அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதியாகவும் குருவே வருவார். அப்போ இந்த குரு உங்களுக்கு ஒன்பதில் ஆட்சி ஆகிறதும் சரி, ஏதாவது ஒரு வீட்டிலேருந்து ஒன்பது கூட தொடர்பு கொள்ளும்போது ஒன்பதாவது வீட்டு பலன்களை மிகுதியாக செய்வார். ஆனால் இதே குரு உங்களுக்கு ஆறாவது வீட்டில் ஆட்சி ஆகும்போது கடனை வந்து அதிகமாக வளர்த்து விடுவார். அதே மாதிரி நான் போட்டிருக்க சில வீடுகள்லேருந்து குரு இந்த ஆறாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போதும் சரி, அந்த குருவோட தசை வரும்போது கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு வந்து கடனை மிகுதிப்படுத்தி கண்டிப்பாக விடுவார் அப்படின்றது தான் அமைப்பு.